இன்றைக்கி சமையலில் நம்ம அரிசி வடை எப்படி பண்ணுறதுன்றது பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல அரிசி நான் 1.5 அழாக்கு எடுத்திருக்கேன். அரை அழாக்கு கடலைப்பருப்பு, அரை அழாக்கு துவரம்பருப்பு, 3 வரமிளகாய், பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருந்தால் கட்டி பெருங்காயத்தை ஊற போட்டுடலாம். கட்டி பெருங்காயம் இல்லைன்னா தூள் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இது மூணுத்தையும் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு ஒரு 4 மணி நேரம் கழித்து இது கொஞ்சம் கரகரப்பாக கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது 4 மணி நேரம் ஊற வச்சுடுவோம். ஊற வச்சுட்டு திருப்பி பார்ப்போம். அரிசி பருப்பெல்லாம் ஒன்றா போட்டு நல்லா கழுவி எடுத்துட்டேன். கழுவி எடுத்துகிட்டு இப்போ தண்ணி போட்டு ஊற வச்சாச்சு. திருப்பியும் பார்ப்போம். 4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இதை அரைச்சாச்சு. இந்த அரைக்கிறதுல ஒரு சின்ன டிப் ஒன்று இருக்குது. இதில் வந்து காஞ்ச மிளகா ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது வந்து மொத்தமாக சேர்த்து அரைச்சோம்னா 1 2 வாயில் கிடைக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பருப்பை ஃபஸ்ட்டு எடுத்து போட்டு, கொஞ்சம் அரிசி பருப்பை எடுத்து போட்டு, மிளகா போட்டு, பெருங்காயம் இது வரைக்கும் போட்டு நீங்கள் முதல்ல நல்லா அரைச்சிடணும். நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா மீதி அரிசி பருப்பெல்லாம் சேர்த்து அரைக்கும்போது கொர கொரன்னு அரைக்கிறதுக்கு சரியாக வரும். அதே மாதிரி இதை போடும்போதே உப்பும் போட்டு அரைச்சிட்டிங்கன்னா உப்பு ஈவனாக பரவி இருக்கும் எல்லாத்துலேயும். ஸோ பெருங்காயம் உப்பு இந்த டைம்லேயே சேர்த்துட்டோம்னா அது ஒரு மாதிரி எல்லாம் கலந்து எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரி சீராக கிடச்சிருக்கும். அதே மாதிரி இது ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சிக்கணும், கெட்டிமாக அரைச்சிக்கணும். ப்ளஸ் வந்து அரிசி வந்து இது பச்சரிசி நல்லா இருக்காது, இது புழுங்கலரிசி போட்டிங்கன்னா தான் ரொம்ப நல்லா வரும். இப்போ அடுப்பில் எண்ணெய் வச்சுட்டேன், கொஞ்சம் சூடாகட்டும். இது ஒரு சின்ன அளவு ஒரு உருண்டை எடுத்துகிட்டு வடையாக, சிறிய வடையாக தட்டி அப்படியே போட்டுடுவோம்.
காரம் ரொம்ப ரொம்ப காரமா இருக்கு. நான் அமராக்கு சோளத்தை கலந்துட்டேன். அவங்களும் சோடாச்சு கொட்டு கொடுப்பாங்க பார்க்கணும். எந்த வீட்டில் போனாலும்
இது ஒரு சின்ன ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் இதை விட்டுட்டு இதை எடுத்துடணும்.
இந்த அரிசி வடைக்கு நீங்கள் கார சட்னி வச்சு சாப்பிடலாம், இல்லை சாஸ் வச்சு சாப்பிடலாம், எப்படி வேணால் சாப்பிடலாம். இது நல்ல ஒரு டேஸ்டி ப்ளஸ் ஒரு நியூட்ரிஷியஸ் ரெசிபி இது. ஏன்னா 2 பருப்பு இருக்குது, அரிசி இருக்குது, ப்ரோட்டீன் ரிச் டயட் தான் இது. இது எண்ணெயும் ரொம்ப குடிக்காது, அதனால் ஒரு ஹெல்தி ஒரு ஸ்நாக் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வடையாக எடுத்திருக்கேன். இது சில பேர் இதில் எதுவுமே சேர்க்கல, நம்ம பிளெயின் வடையாக போடுறோம். சில பேர் வந்து இதில் கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி போட்டுட்டு இது ஒரு மெது பக்கோடா மாதிரி கூட போடுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒன்று வந்து உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா, அதே வடை அப்படியே போட்டு வச்சுருக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் ஒரு வெங்காயம் பொடியாக அரிஞ்சு சேர்த்த மாவை, அந்த சேர்த்த மாவில் சின்ன சின்ன மெது பக்கோடா மாதிரி போட்டிருக்கேன். ஸோ சில பேருக்கு வெங்காயம் போட்ட டேஸ்ட் ரொம்ப பிடிக்குன்றதுனால அது போட்டிங்கன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். இது அரிசி வடை பிளெயினாக வேணும்னு சொல்கிறவங்களுக்கு முதல்ல போட்ட மாதிரி சேர்க்கலாம். ஸோ இது ஒரு நியூட்ரிஷியஸ் ப்ளஸ் ஒரு டேஸ்டி ஒரு ஸ்நாக் இது. ஸோ இது செய்து பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.